Dear friends, Mann Pesum Mahathuvam VPC channel welcomes you. நம்ம வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்புக்கு நம்ம வந்து போக போகிறோம். வாங்க, என்னோட டிஜிட்டலாக பயணம் பண்ணுங்கள். ஆசியா கண்டத்திலேயே மிகவும் மகிழ்ச்சியான நாடு அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. அதே போல் உலக அளவில் வந்து மகிழ்ச்சியான நாடுகளினுடைய பட்டியலில் 8வதுல இருக்கக்கூடிய ஒரு நாடு அதுதான் வந்து பூட்டான். அந்த பூட்டானுக்கு தான் நம்ம வந்து பிரயாணம் பண்ண போகிறோம். இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு என்னோட டிஜிட்டலாக பிரயாணம் பண்ண வாங்க, பூட்டானுக்கு நம்ம வந்து போகலாம். பூட்டான் போகிறதுக்கு நம்ம ஃப்ளைட் மூலிமா போகலாம், ட்ரெயின் மூலிமா போகலாம், அல்லது பஸ்ஸு கார் மூலியமாக மோட்டரபிள் ரோடும் நமக்கு வந்து இந்தியாவிலேருந்து பூட்டானுக்கு இருக்கிறது. அது மூன்று வகையிலையும் நம்ம வந்து செல்லலாம். பூட்டான் பார்த்திங்கன்னா ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸ் உடைய இதில் தான் அடிவாரத்தில் தான் பூட்டான் வந்து அமைந்திருக்கிறது. ஒரு பக்கம் திபெத்து, மூன்று பக்கமும் நம்முடைய இந்தியாவுடைய பார்டர் இருக்குது. அது ஒரு பக்கம் வந்து சிக்கிமும் அந்த பக்கம் நம்முடைய இந்தியாவுடைய சிக்கிம், வெஸ்ட் பெங்காலு, அசாம் அதெல்லாம் வந்து சுற்றுற இருக்குது நம்முடைய பூட்டானை சுற்றி. பூட்டான் பார்த்திங்கன்னா அதனுடைய தலைநகரம் வந்து திம்பு. அங்கே இருக்கக்கூடிய கரன்சி வந்து நுக்குல் ட்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பூட்டானுடைய ரூபா வந்து நுக்குல் ட்ரம், பூட்டான் ருபி. அதை நம்முடைய இந்தியன் ருப்பியும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ரெண்டுமே அங்கே வந்து officially accepted.
Comes to a complete stop and the seatbelt sign is switched off.
Indian rupee and பூட்டானுடைய நுக்குல் drum ரெண்டுமே இருக்குது வந்து.
Please open the overhead bins carefully. Thank you for flying with Indigo.
நாங்கள் வந்து Chennai domestic ஏர்போர்ட்லேருந்து பக்தோகராவுக்கு ஏர்போர்ட்டுக்கு டைரக்ட் ஃப்ளைட்டு சென்னையிலேருந்து போனோம்.
See you next time.
பக்தோகரா ஏர்போர்ட்லேருந்து இறங்கி 4 அல்லது 5 மணி நேரம் கிட்டத்தட்ட பிரயாணம் பண்ணி ஒரு டெம்போ ட்ராவலரில் பூட்டானில் இருக்கக்கூடிய பார்டர் டவுனான புன்சோலிங் அந்த பார்டர் டவுனுக்கு போனோம். இந்தியா சைடில் இருக்கிறது ஜெய்கான் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சின்ன டவுனு. அதே போல் பூட்டான் சைடில் இருக்கிறது வந்து புன்சோலிங் டவுன். மிக அழகான ஒரு நகரம் தான் வந்து புன்சோலிங். பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கட்டட அமைப்புகள்லாம் ஒரே யுனிக்காக இருக்குது. என்டையர் பூட்டான்லேயும் அந்த கட்டட அமைப்புகள் வந்து ஒரே மாதிரியான ஒரு தோற்றத்தை நமக்கு வந்து கொடுக்குறது. ரொம்ப சுத்தமாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க அந்த ரோட்ஸ்கள்லாம் வந்து என்னென்ன. அதே போல் ஆறுகள் வந்து மிகவும் வந்து சுத்தமாக இருக்குது. அந்த ஆற்றுல இருக்கக்கூடிய குளங்கள் கூட நமக்கு வந்து தெளிவாக அந்த தெளிந்த நீரில் தெரியுது. அந்த அளவுக்கு ஆறுகள் வந்து ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நாங்கள் புன்சோலிங்க்கு போன உடனே எங்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு அங்கே வந்து கொடுக்கப்பட்டது. பூட்டானுடைய அந்த ட்ரிப் ஏஜென்ட்ஸ் வந்து ஒரு கேக்கெலாம் வெட்டி எங்களுக்கு வந்து ஷால்லாம் அணிவித்து, குரூப் மெம்பர்ஸ் அனைவருக்கும் ஷால் அணிவித்து நல்லா அருமையாக பண்ணாங்க வந்து.
அதே போல் நாங்கள் வந்து ராஜாஸ் குரூப் அந்த மயூரா வெக்கேஷன்ஸுடைய சார்பாக தான் நாங்கள் வந்து போனோம் இந்த பூட்டான் ட்ரிப்பை. அங்கே வந்து நல்ல அருமையான வரவேற்பு எங்களுக்கு வந்து புன்சோலிங்கில் கிடச்சது. புன்சோலிங் டவுன்லேருந்து நாங்கள் திம்பு தலைநகரம் நோக்கி அனதர் 5 ஹவர்ஸ் மறுநாள் பிரயாணம் பண்ணோம். பிரயாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த இமிக்ரேஷன் ஃபார்மாலிட்டிஸ்லாம் அங்கே வந்து புன்சோலிங்லேயே முடிச்சிட்டோம். நம்ம பூட்டான் போகிறதுக்கு வந்து எய்தர் பாஸ்போர்ட் இருக்கலாம், அல்லது வந்து வேலிடு அந்த ஃபோட்டோ ஐடென்டிட்டியோடு இருக்கக்கூடிய ஒரு ஓட்டர் ஐடியோ அல்லது ஆதார் கார்டோ நமக்கு இருந்தால் போகிறோம். நம்ம வந்து அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு இமிக்ரேஷன் பர்மிட்டு எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு நம்ம வந்து பூட்டானில் பிரயாணம் பண்ணலாம். நம்ம வந்து திம்பு செல்லும் வழியில் நாங்கள் வந்து ஒரு கர்பங்கி அப்படின்ற இடத்துல ஒரு புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரியை வந்து பார்த்தோம். பூட்டான் முழுமையும் வந்து பசுமையான மரங்கள், காடுகள், சமவெளிகள், பள்ளத்தாக்குகள், உயர உயரமான மலைகள், அருமையான அந்த தெளிந்த ஒரு அந்த ஆறுகள், இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி எங்களுக்கு வந்து கிடச்சிது. இப்போ திம்புல இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா 8 டிகிரி டு 10 டிகிரி அந்த லெவலில் தான் இருக்கிறது வந்து என்னென்னு. அதே போல் திம்பு வந்து அங்கே இருக்கக்கூடிய வந்து tallest Buddha, world tallest Buddha statue இருக்குது. அதை வந்து நாங்கள் பார்த்தோம் அங்கே வந்து என்னென்னு. அதே போல் அங்கே திம்புல வந்து ஒரு ஷாப்பிங்க்காக எங்களுக்கு வந்து நிறுத்துனாங்க ஒரு 1 ஹவர். அதை பூரா பார்த்தோம். அதாவது டக்ஸிங் அப்படின்ற ஒரு அந்த நேஷ்னல் அனிமல் அவங்களுக்கு வந்து என்னென்னு பூட்டானுக்கு அதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க, அதை வந்து பார்த்தோம். அதே போல் சிம்பிளி பூட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்ச்சுரல் அண்ட் டான்ஸ் ஷோ நிகழ்ச்சி நடந்தது, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதை வந்து நாங்கள் வந்து லைவாக அதை வந்து நாங்கள் பார்த்தோம். அதற்கு பிறகு மறுநாள் வந்து திம்புலேருந்து புனாக்காவுக்கு பயணம் பண்ணோம். புனாக்கான்றது வந்து பூட்டானுடைய பழைய தலைநகரம். அந்த புனாக்கா போகிற வழியில் டோச்சுலா பாஸ் அப்படின்னு ஒரு மோட்டரபிள் ரோடு, உலகத்திலேயே மிக உயரமான 10,000 அடிக்கு மேலே இருக்குது, 10,340 அடி கிட்ட இருக்குது. அது வந்து என்னென்னு அந்த மோட்டரபிள் ரோடுக்கு வந்து நாங்கள் வந்து போனோம், டோச்சுலா பாஸ். அதை அருமையான காட்சி அந்த இடத்துல வந்து என்னென்னு 108 டோம்ஸ் வந்து ஸ்தூபிகள் அங்கே வந்து வச்சுருக்காங்க டோச்சுலா பாஸில். அதை கடந்து புனாக்காவுக்கு போனோம். புனாக்காவில் வந்து ஒரு suspension bridge, Mochu river, Phochu river ரெண்டு இருக்குது. அந்த மோச்சு ரிவர் வந்து ஃபீமேல் ரிவரு, போச்சு ரிவர் வந்து மேல் ரிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆறுக்கு மேல் ரிவர், ஃபீமேல் ரிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மோச்சு ரிவர் மேலே இருக்கக்கூடிய அந்த சஸ்பென்ஷன் பிரிட்ஜை வந்து நாங்கள் வந்து பார்த்தோம். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நீளம் இருக்கும், அருமையான சஸ்பென்ஷன் பிரிட்ஜு, அதை பார்த்தோம். எங்கள் குரூப் மெம்பர்ஸ் சில பேர் வந்து river
For example, I am fire element.
அதே போல்
So when I hoist the flag, I hoist red flag.
அங்கே இருக்கக்கூடிய அரண்மனையையும்
Because it's my element. So the people hoist like this, okay, the different colors of flags. But if you see a group of white flags, so many group of white flags, around 108 in numbers, then this kind of flags are hoisted for the deceased person again.
So after their death, all the ceremonies and pujas are completed, we hoist these flags. And when we hoist flags for this deceased person, we should hoist 108 flags, all in white colors.
O.
Yes.
ஆமாம், white flag வச்சுருக்காங்க.
And we also believe that when we hoist these white, any kind of flags, we should hoist in a place where there is proper wind blow, from where they can see water, like hilltop. Yes, moon calendar. So as per the moon and the
புனாக்கால எங்கள் குரூப் மெம்பர்ஸ் சில பேர் வந்து ரிவர் ராஃப்டிங் போனாங்க.
இது சொல்கிறாரு, இந்த மூணு வச்சு இது பண்ணுறாங்க.
அருமையான ஒரு காட்சி.
கேலண்டர்,
அந்த மோச்சு ரிவரில் ரிவர் ராஃப்டிங், ஒரு அந்த ரப்பர் போட்டில் வந்து 6 பேர் பிரயாணம் பண்ணலாம்.
பூட்டான் கேலண்டர்.
அந்த பேர் நல்லா ஒரு ராஃப்டிங் அனுபவம் அவங்களுக்கு நல்லா இருந்தது. அதே போல் வந்து புனாக்கால வந்து அரண்மனை இருக்குது, டொசாங் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை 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 இல்லை, போட்டேன் போட்டேன்.
அந்த அரண்மனையை வந்து நாங்கள் சுற்றி பார்த்தோம். அந்த அரண்மனையில் தான் அந்த ராயல் வெட்டிங்ஸ் நடக்கிறது, important functions நடக்கிறது, அந்த மன்னர் வந்து ஆட்சி பொறுப்பேற்றுக்கும் போது நடக்கக்கூடிய functions எல்லாமே அங்கே தான் நடக்குது.
And see, sir, madam, there are different, there's so many colors, 5 colors together. So if you see like this, we call it Lungdar.
அங்கே அந்த புத்தர் statue, அந்த Buddhism வந்து எப்படி இந்தியாவுக்கு வந்தது அதனுடைய இதெல்லாத்தையும் அங்கே வச்சுருக்காங்க.
This is hosted for the entire family because different, different element, no?
அதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி நாங்களுக்கு கிடச்சிது.
Different element, different colors, like this.
அதே போல் புனாக்கால வந்து ஃபெர்டிலிட்டி டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு temple இருக்குது.
Festival, which is conducted in the fort, inside the fort, Thimphu Fort, inside we like celebrate the festival.
அதாவது குழந்தை இல்லாதவர்கள் வந்து அந்த டெம்பிளுக்கு போவாங்க, fertility temple அப்படின்ட்டு.
So that time only people residing within Thimphu district will get holiday.
அதே போல் புனாக்காலேருந்து நாங்கள் ரிட்டன் வந்துட்டு திம்புக்கு வந்து திம்புலேருந்து ஒரு 2 hours, 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் தூரத்தில் இருக்கக்கூடிய பாரோ சிட்டிக்கு வந்தோம்.
So we perform like mask dance, puja, culture program. So we have different work nationwide, New Year, Chinese New Year, Dasara, Buddha Purnima.
திம்புக்கு அடுத்த அப்படியே பெரிய நகரம்னு சொன்னால் Punakha, அதே போல் பாரோ. பாரோவில் தான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் Airport இருக்குது.
Yes, one day.
சுத்தூரம் மலைகள், மலைகளுக்கு நடுவில் தான் வந்து அந்த ரன்வே வச்சுருக்காங்க. அந்த என்னென்னு கிட்டத்தட்ட வந்து 1.9 கிலோமீட்டர்ஸ் ஏதோ சொல்கிறாங்க. அதை வந்து என்னென்னு அதில் வந்து டேக் ஆஃப் லேண்டிங் வந்து ஃப்ளைட்ஸ் வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு இது, வேர்ல்டுலேயே வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான டேக் ஆஃப் லேண்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ளைட்ஸுக்கு அந்த இடத்துல. அங்கே வந்து ட்ரூக் ஏர்லைன்ஸு அப்புறம் பூட்டானிஷ் ஏர்லைன்ஸ், 2 ஏர்லைன்ஸ் தான் அந்த இடத்துல வந்து இயங்குது அந்த பாரோ ஏர்போர்ட்டில், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு அங்கே. அதே போல் பார்த்திங்கன்னா பாரோவில் வந்து நாங்கள் நேஷ்னல் மியூசியம் ஒன்று பார்த்தோம். அந்த பூட்டானுடைய புராதன காலத்துலேருந்து இன்றைய காலத்து வரை இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அங்கே வந்து ஸ்டாம்ப்ஸு, காயின்ஸு, பழங்கால பொருட்கள், பீரங்கிகள், அந்த திரைச்சீலைகள், paintings எல்லாம் வச்சுருக்காங்க அந்த நேஷ்னல் Museum.
Free, education free, medical free. But you don't have quality education here. Here?
ரொம்ப பார்க்க வேண்டிய இது வந்து பாரோவில் அந்த national museum.
Then why you are coming to No, it's like this. People who are studying in India, no, after 12, they
அதே போல் அங்கே வந்து ஒரு கல்ச்சுரல் show வந்து நடந்தது.
பூட்டானுடைய East Bhutan, South Bhutan, Central Bhutan, North எல்லா பூட்டானுடைய அனைத்து மாகாணங்கள்லேருந்தும் அந்த கல்ச்சுரல் ஷோ அந்த மாகாணத்தை பிரதிபலிக்கிற வகையில் கல்ச்சுரல் டான்ஸ் ஷோ நடந்தது. யாக் டான்ஸு, ஹார்வெஸ்டிங் டான்ஸு, அந்த மாதிரியான வெகு விதமான டான்ஸ், லைவ் டான்ஸ் நடந்தது. அதில் நாங்களும் பங்கேற்று ஸ்பெக்டேட்டர்ஸும் பங்கேற்கக்கூடிய ஒரு இது வந்து வாய்ப்பு எங்களுக்கு வந்து கிடச்சிது. ரொம்ப அருமையான அனுபவம் அது வந்து. அதே போல் பாரோவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ரிவர்ஸ் வந்து பாச்சு ரிவர் அப்படின்றாங்க. அந்த பாரோவில் அங்கே இருக்கக்கூடிய ஒயிட் ஸ்டோன் அப்படி இருக்குங்க. அந்த ஒயிட் ஸ்டோன், அந்த வெள்ளை கலரில் பாறைகள், அந்த கல்லை வந்து நல்லா வந்து சூடுபடுத்தி விறகு அடுப்பில் வந்து சூடுபடுத்தி அதை வந்து நம்ம அந்த ஒரு பாத் டப்பில் ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கக்கூடிய பாத் டப்பில் போடுறாங்க.
Like my sunglass. This one 6,999. But this UV, ultraviolet, all polarized.
நம்ம வந்து அந்த வெந்நீரில் வந்து hot stone Steam bath நம்ம வந்து எடுக்கலாம்.
Everything is protected.
அந்த அனுபவம் எங்களுக்கு வந்து கிடைச்சது. ஒரு பெரிய மரத்தாலான ஒரு பாத் டப் இருக்குது. பாத் டப்பில் நம்ம படுத்துக்கிறதுக்கு அப்புறம் காலுக்கு கீழே ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி அது வெளிப்புறம் தெரியுது. அந்த வெளிப்புறத்துல இருந்து நமக்கு வந்து அந்த தண்ணியில் வந்து ஹாட் ஸ்டோன் சுட இது போடுறாங்க. அது குபு குபுன்னு புகை வந்து நம்முடைய தண்ணி வந்து சூடாயிடுது. அதுக்கு பிறகு அதில் மூலிகையெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நம்மளை வந்து அந்த மூலிகை ஹாட் ஸ்டோன் பாத் எடுத்தோம்.
நேச்சர்னுடைய இது பாருங்க, அதிசயம்.
ரொம்ப அருமையான அனுபவம். அதுபோல் வந்து இதில் வந்து பூட்டானுடைய ட்ரிப்பு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்தது. இதை வந்து ஒவ்வொரு வீடியோவாக நான் வந்து நம்முடைய சேனலில் காட்சிப்படுத்தியிருக்கிறேன். இதை வந்து நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் பார்க்கலாம். பூட்டான் பதிவுகள் வந்து தொடர்ந்து வந்து இருக்கும். எபிசோடு 1 போட்டேன், இது எபிசோடு 2. அடுத்த பதிவுகள் வந்து இருக்கும். நன்றி, வணக்கம்.
வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அங்கேயும் நல்லா இருக்கும். கல்கட்டால ரொம்ப நல்லா இருக்கும். அதனால சிலிகுரியில நல்லா தான் இருக்கணும்.
அப்படியா? அங்கேயும் நல்லா இருக்கும். சிலிகுரியில் நல்லா இருக்கும்.
கல்கட்டா சூப்பரா இருக்கும். கங்கை தண்ணி.
அது ரெக்கார்ட் ஆகுது. அப்படியே அப்படியே விடுங்க. சதுர மாதிரி இருக்கு.
மற்றது வருதா?